சைட் வியூவில் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு exhaust is where. So bye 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 video bye bye video. So தா ரோலிங். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்பெல்லி எக்ஸாஸ்ட் கீழே கொடுத்துருக்குறாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஸோ நீங்கள் பார்த்துட்டு தான் K T M Enduro three ninety R. So இந்த வண்டி வந்து நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஃபைனலி வண்டி இப்போ உங்களுக்காக காணி. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு என்னால் ஆஃபர் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ஜினுக்கே வந்துடும். இந்த இன்ஜின் வந்து எல்சி ஃபோர் அதே இன்ஜின் தான். So three hundred and ninety eight C C உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது. And so forty five B H P and thirty nine newton meter torque produce பண்ணுது. சேம் எல்சி ஃபோர் நைன் என்ன ஆஃபர் பண்ணுதோ, பட் அஃபிஷியலாக எந்த பவர் ஸ்பெக்குமே அவங்க இன்னும் ரிலீஸ் பண்ணல. அண்ட் அதர் then that பார்த்தீங்கன்னா இந்த செயின் ஸ்பேக்கெட் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், கம்பேரிங் டு the Duke இது ஒரு பெரிய செயின் ஸ்பேக்கெட்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எஸ், அஃப்கோர்ஸ் செயின் ஸ்பேக்கெட்டில் விளையாடி இருக்கிறாங்க. So now you will have more torque, more பவர்னே சொல்லலாம். உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் இன்ஜின் இங்கே கொடுத்துருக்காங்க, liquid cool D R C setup. And overall பார்த்தீங்கன்னா இந்த சாசிஸு ரொம்பவே டிஃப்ரெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வண்டியில் உக்காந்துருந்து பார்ப்போம். ஓகே, ஸோ இதுதான் என்னோட லெக் ஸ்டாண்ட்ஸு. ஸோ ரொம்பவே இதாக இருக்குது. அண்ட் ஃபுட் பேக்கு வந்து ரொம்ப க்ரிப்பாக இருக்குது. இப்போ நான் வண்டியில் உக்காந்துருக்கிறேன். ஸோ என்னோட ஹைட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட். ஸ்டில் என்னோட லெக் வந்துட்டு கொஞ்சம் இது ஸ்டாண்டில் இருக்கனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. பட் ஸ்டாண்டில் இந்த பேடாக்கில் இல்லைன்னா ஈஸியாக என்னால் கீழே கால் வைக்க முடியும். ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஹேண்டில் பார் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு க்யூட்டான எல்இடி டிஸ்பிளே இங்கே இருக்குது. அண்ட் உங்களுக்கு A B S, all the joystick control இங்கே எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலி எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ரொம்பவே ஃபேவரட்டான வெஹிக்கிள்னே சொல்லலாம். ரொம்ப எக்ஸ்பெக்டட் நிறைய ஆஃப் ரோட் என்தியோசிஸ்க்கு ஒரு ஃபேவரட்டான வெஹிக்கிள்னு சொல்லலாம். டேங்க்கும் வந்து ரொம்ப பிளான்டடாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஃப்ளாட் லென்த் சீட் இங்கே பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெல் ஹெட்லைட் வந்து எல்இடி ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியூலி இம்ப்ரூவ்ட் இண்டிகேட்டர் எது உங்களுக்கு அட்வென்ச்சர் எஸ்ல வருதோ அதே இதுதான். அண்ட் உங்களுக்கு லாங் ட்ராவல் யூஎஸ்டி ஃபோர்க், உங்களுக்கு இங்கே டேம்பர் கம்ப்ரெஷன், உங்களுக்கு இது எல்லாமே ரீபவுண்ட் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty one inch rim tyres, அதாவது டியூப்லெஸ் ரிம்ஸ். அண்ட் பேக்ல பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச் ரிம் கொடுத்துருக்காங்க. அதுவும் டியூப்லெஸ் தான். ரெண்டுமே வந்து பிளாக் பேட்டர்ன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ சைட் வியூவில் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்டர்பெல்லி எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டெய்ல் வந்து ரொம்ப லென்த்தாக ஒரு ஆஃப் ரோடு இந்த இது பேஸ் பண்ணி இந்த சாசிஸ் வந்து த்ரீ நைன்டி டியூக் அதில் இருக்கிற மாதிரி அந்த எல்சி ஃபோர் இன்ஜின் தான். பட் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த சாசிஸ் வந்து நார்மல் சாசிஸ் கிடையாது. ஒரு ஆஃப் ரோட் வெஹிக்கிள்க்கு என்ன தேவையான சாசிஸோ அந்த சாசிஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சீட்டுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நல்ல லென்த்தாக ஃப்ளாட்டராக லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த கிராப் ரெயில்ஸ் பர்சனலாக பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ண வண்டி, நான் பர்சனலாக வாங்கணும்னு நினைக்கிற ஒரு வண்டியும் இதுதான். நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறேன். ஏன்னா ஃபைனலி ரொம்ப ரொம்ப வ- நாளுக்கு அப்புறம் ஃபைனலாக கேடிஎம் எண்டூரோ வந்து லான்ச் ஆயிருக்கு நம்ம இந்தியாவில். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் பெக்ஸ் கூட இங்கே இந்த ரப்பர் புஷ் இருக்குது. இந்த ரப்பரை ரிமூவ் பண்ணி நீங்கள் ஆஃப் ரோட் கூட இது ஓட்டிக்கலாம். டிஃபால்ட் உங்கள் கம்பெனிலேருந்து இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லாங் ஸ்டாண்ட் இந்த இது கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டாண்ட் அந்த இது கொடுத்துருக்காங்க. அண்ட் கம்பெனிலேருந்து பேஷ் பிளேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் பேஷ் பிளேட்ஸ் இங்கே இருக்கு. அண்ட் கிராஷ் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. What else you வான்னுங்க? நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற எல்லாமே இந்த வண்டியில இருக்குது. அண்ட் இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவிக் ஷிஃப்டர் ஆப்ஷனல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய இது இருக்கு. Especially if you are off road enthusiast, this is the bike you would choose. ஏன்னா போத் ஆன் ரோடும் ஆஃப் ரோடும் பண்ணலாம். பட் இது மோர் ஆஃப் ரோட் கெப்பபிலிட்டி உள்ள ஒரு வண்டினே சொல்லலாம். இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனுக்காக follow DriveSpark Tamil. See you in another video. Ride safe. Bye.